வாழ்க வளம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள்: சும்மா இரு, சுகம் பெறு. மனதின் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக, மனோ இச்சைகளின் காரணமாக, தேவைகளின் காரணமாக இக்கால மனிதர்களால் சும்மா இருக்க முடிவதில்லை. மேற்கூறிய காரணங்களால் ஒருவன் சும்மா இருக்க முடியாமல் ஏதோ ஒரு செயலை செய்து கொண்டே இருக்கிறான். அச்செயல்களை சூழ்நிலைக்கு அனுசரித்து பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் இருந்தால் அதுவே நல்ல செயல். ஆனால் மனம் அமைதியான நிலையில் இருக்கும் பொழுது செய்யப்படும் செயல்கள் தனக்கும் பிறருக்கும் நன்மை தருவதாகவே இருக்கும். அப்படியல்லாமல் மனம் ஒரு ஆர்ப்பாட்ட நிலையில், ஆணவ நிலையில் செயல்படும் பொழுது தனக்கும் பிறருக்கும் தீமை தருவதாகத்தான் இருக்கும். பொதுவாகவே தன்னை விட உடல் பலத்தாலும் அறிவாலும் தாழ்வாக உள்ளவர்களின் மீது எதிர்வினை செய்யாமல் யாரும் சும்மா இருப்பதில்லை. ஆனால் தன்னை விட உடலால் அறிவால் உயர்ந்தவர்களிடத்தில் எதிர்வினை புரியாமல் சும்மா இருக்கிறோம். எனவே தனது இயலாமையினால் சும்மா இருப்பதை கணக்கில் கொள்ளக்கூடாது. அதுபோலவே சோம்பேறியாக இருந்து கொண்டு உடல் உழைப்பு கொடுக்காமல் பிறர் உழைப்பை பெற்று தனது தேவைகளை சேர்த்து கொள்வதும் சும்மா இருத்தல் அல்ல. உண்மையில் சும்மா இருத்தல் என்பது தேவைகளை புலன்களின் மூலம் அனுபவம் செய்த பிறகு அந்த தேவை நிறைவடைந்தவுடன் ஐம்புலன்களை உலகப் பொருட்களின் வழியாகவும் உயிர் உறவுகள் வழியாகவும் தொடர்பு கொள்ளாமல் இருப்பதே சும்மா இருத்தல் என்பது ஆகும். இன்ப உணர்வுகளை உணர்ச்சிகளாக மாற்றாமல் உணர்வுகளாகவே நிலைத்திருக்க செய்வதே சும்மா இருத்தல்.
இதில் உணர்வுகளை கட்டுப்படுத்துதல் வேறு, அடக்குதல் வேறு. இதற்கான வேறுபாடுகளை உணர வேண்டும். புலனடக்கத்துடன் விழிப்புணர்வுடன் இருப்பதையும் சும்மா இருத்தல் எனலாம். தேவைகளை தேவையின் அளவில் அனுபவம் செய்த பிறகு அமைதியாயிருப்பதும் சும்மா இருத்தல் எனலாம். ஆன்மீகத்தில் சும்மா இருத்தல் என்றால் தன்னிலை உணர்வு பெறுதல் அல்லது அறிதல் என்பதாக இருக்கிறது. சமுதாயத்தில் மனிதர்கள் புலன் மயக்கத்தினாலும் புகழ் அதிகார மயக்கத்தினாலும் சும்மா இருக்க முடியாமல் மன அலைக்கழிப்புடன் தன் வாழ்நாட்கள் முழுவதையும் கழிக்கிறார்கள். தற்சோதனையும் தியானமும் சும்மா இருப்பதற்கான பக்குவத்தையும் தெளிவினையும் துணிவினையும் கொடுக்கும். ஒருவர் அக மற்றும் புற வாழ்வில் சமநிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர் சும்மா இருக்கிறார் என்று சொல்லலாம். எனவே தனித்த மனமான நுண்ணுணர்வு நிலையில் விழிப்புடன் இருப்பதே சும்மா இருக்கும் சுகம் எனப்படும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, சும்மா இரு சுகம் பெறு. இப்பொழுது சுகம் பெறுவது என்பது எது? சும்மா இருக்க வேண்டியது எது? ஒரு மனிதன் உடல், உயிர், மனம் இந்த மூன்றின் இணைப்பால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை. இப்போ இதில் எது சும்மா இருக்க வேண்டும்? அவ்வாறு சும்மா இருக்கும் பொழுது எது சுகம் அடைகிறது என்று ஒரு சிந்தனை செய்து பார்த்தால், இந்த உடல் சும்மா இருப்பது, அதில் ஒரு சுகம் இருக்கிறது என்று சொல்ல முடியுமா என்று கேட்டால், இந்த உடல் சும்மா இருப்பது என்பது ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
எப்படி என்று சொன்னால், உறக்கம், தூக்கம் என்று சொல்கிறோமே, அந்த தூக்கம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாத ஒரு அவசியமாகிறது அல்லவா? அந்த நிலையில் அந்த உடல் சும்மா இருத்தல் என்பது நடக்கிறது. அந்த இடத்தில் அது உடலுக்கு ஒரு சுகமாக இருப்பது போல தெரிகிறது. உடலுக்கு ஓய்வு கொடுத்தல் என்று சொல்லலாம். இந்த இடத்தில் கூட உடல் சும்மா இருத்தல் என்று அதுவாக சும்மா இருந்து கொள்கிறதா என்று கேட்டால், அது கூட இன்னும் ஆழ்ந்து vethathiri சிந்தனையின் மூலமாக சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது, உறக்கம் என்பது கூட எது என்று சொன்னால், இந்த மனம் ஐந்து புலன்களிலிருந்து வெளியேறுவதை நிறுத்துவது என்பது உறக்கம் என்று சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், இந்த உறக்கம் என்று சொல்லுவதே அங்கு இந்த உடலின் இயக்கத்துக்கு தேவையான உயிராற்றல் அது போதிய அளவில் இல்லை. இனிமேல் அது புலன் வழியாக வெளியேற்றப்பட்டால் அங்கு தானியங்கி நரம்பு மண்டலத்தில் இயங்கக்கூடிய இயக்கங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்பதற்காக அந்த ஜீவகாந்த செலவை நிறுத்து என்று அறிவு கூறுகிறது. மனம் அந்த செலவு செய்வதை நிறுத்துகிறது, நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்பொழுது உறங்கி விடுகிறோம், உறங்கி விடுகிறோம். அப்ப அங்க மனம் என்ன ஆகிறது? மனம் ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் என்பது இல்லை, மனம் என்பது இல்லை. அப்ப மனம் இல்லாமல் ஆகிவிடும் பொழுது உடல் சும்மா இருக்கிறது. அது உடலுக்கு சுகம். உடலுக்கு சுகம் மட்டுமல்ல, உடலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கிறதே, அவைகளுக்கும் சுகம். ஒரு மனிதன் தூங்கும் பொழுதுதான் அந்த உள் உறுப்புகள் என்னென்ன வேலையை செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்கிறது.
அப்பா, இப்பயாவது இவன் சும்மா இருக்கானே, நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் செய்துவிடலாம் என்று அது அப்பொழுதுதான் அந்த தூய்மை செய்ய வேண்டிய வேலைகள், அந்த ஒவ்வொரு உறுப்புகளும் நாம் உடலுக்குள்ளாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உணவு, நீர் இவற்றையெல்லாம் செரிமானம் செய்து சக்தியாக மாற்றி கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு தயார் நிலைக்கு கொண்டு வந்து இதையெல்லாம் செய்வது அந்த நேரத்தில் தான் அது செய்து கொள்கிறது. அப்ப நடக்க வேண்டிய உடலில் நடக்க வேண்டிய அந்த வளர்சிதை மாற்றங்கள் என்பதெல்லாம் தூங்கும் போதுதான் முழுமையாக நடக்கிறது. அது நடந்தால்தான் நாம் இந்த உடல் உயிர் இணைப்போடு ஆரோக்கியமாகவே இருக்க முடியும். அந்த நோயற்று வாழ்க்கை அப்பொழுதுதான் வாழ முடியும். அது சுகந்தானே? ஆமாம், இது ஒரு நிலை. அப்ப இந்த உடல் அது சும்மா இருத்தல் என்ற ஒரு நிலையில் அங்கு மனம் என்பதே இல்லை இல்லை. அப்ப உடல் அசைவற்று இருக்கிறது, தூக்கம், ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் என்று ஒன்று இல்லை. இப்போ எப்படி மனம் ஒன்று இல்லாமல் போய்விடும் என்று கேட்டால், இது எதை வைத்து மனம் என்று ஒன்று இல்லை என்று நாம் புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், வள்ளுவரனுடைய ஒரு குறள் என்ன சொல்லுகிறது? உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி எழுவது போலும் பிறப்பு என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்து உறங்கும் பொழுது நாம் மரணத்துக்கு சமமாக இருக்கிறோம். உறங்கி எழும்போது மீண்டும் பிறக்கிறோம் என்று சொல்கிறார். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அங்கு மனம் அங்கு இல்லை என்பதைத்தான் அது குறிக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு மரணம் என்ற ஒரு நிலையில் உயிரிலிருந்து அந்த படர்க்கை நிலையாகிய உணர் மனம் என்பது இருப்பதில்லை. அதனால நம்ம இந்த இடத்தில் மனம் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது ஆழ்ந்த உறக்கத்தில். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி அல்ல. இப்பொழுது இந்த சிந்தனையில் கொடுக்கப்பட்ட மாதிரி மனம் என்பது அமைதியான மனமாகவே இல்லையே, ஆர்ப்பாட்ட மனமாகவும் உணர்ச்சி வயப்பட்ட மனமாகவும் நாம் நாள் முழுவதும் பழக்கி இருக்கிறோம். நாம் இந்தவாறு நாள் முழுவதும் இப்படி பழக்கிய பழக்கத்தினால்தான் அந்த இரவு உறக்கம் கூட முழுமையான தூக்கமாக இருப்பதில்லை. அதில் கூட கனவுகள் வந்து கொண்டிருக்கிறது, நினைவுகள் வந்து தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், அந்த அதாவது விழித்திருக்கக்கூடிய பகல் நேரத்தில் இந்த மனம் உணர்ச்சி வய நிலையிலேயே இருந்து அது பழகிவிட்டதன் அடிப்படையில் தான் அது இவ்வாறு தூக்கம் கூட சரியாக இருப்பதில்லை. சரி, இப்போ அதற்கடுத்து சும்மா இரு என்பது எங்கு என்று சொன்னால், மனம் என்பதற்குத்தான் சும்மா இரு, சுகம் பெறு என்பது இந்த சிந்தனையில் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப சும்மா இருக்க வேண்டியது மனம். இப்ப இந்த மனம் சும்மா இல்லை என்று சொன்னால் இந்த உடல் சும்மா இருக்க முடிவதில்லை. இந்த உடலை இயக்குவதே மனம்தானே. புற உடலை இயக்குவது மனம். ஆனால் இந்த மனம் அக உறுப்புகளை இயக்குவது இல்லை. அக உறுப்புகளை இயக்குவது அறிவு, புற உறுப்புகளை இயக்குவது, புறக்கருவிகளை இயக்குவது மனம். இந்த இரண்டையும் நாம் பிரித்து உணர வேண்டும். அப்ப இப்போ இந்த புற இயக்கத்தை மனம் இயக்கும் பொழுது அது இடைவிடாது அதிகமாக தேவையற்ற நிலையில், உணர்ச்சிவய நிலையில், மயக்க நிலையில் அது அதிகமாக இயக்கும் போது அந்த அக உடலில் இருக்கக்கூடிய இயக்கங்களை அறிவு இயக்கிக் கொண்டிருக்கிறதே, அதற்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அப்படியானால் எப்படி நாம் சுகமாக இருக்க முடியும்? இந்த மனதின் கண்ட்ரோல்ல இல்லாமல் இருக்கக்கூடிய அறிவு நிலையில் இருக்கக்கூடிய அந்த அக உறுப்புகளின் வேலைகள் சரியாக நடைபெறவில்லை என்று சொன்னால் அங்கு ஆரோக்கியம் என்பது வராது, சுகம் என்பது கிடையாது. அப்ப அதற்கு தடையாக இருப்பது இந்த மனம் அதிகமாக உணர்ச்சி வயப்பட்டு இயங்கிக் கொண்டிருப்பதுதான் காரணம். ஆக இப்ப ஆன்மீகத்தில் ஆன்மீக பெரியோர்கள் மனிதர்களுக்கு சொல்வது அனைத்தும் மனதிற்கு என்ன சொல்லுகிறார்கள்? சும்மா இரு, சுகம் பெறு என்று மனதிற்குத்தான் சொல்லுகிறார்.
அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணணும்? தூங்கிவிடவும் கூடாது, விழித்திருக்க வேண்டும். விழித்திருக்கும் போது மனம் என்ன பண்ண வேண்டும்? சும்மா இருக்க வேண்டும். விழிப்பு நிலையில் சும்மா இருத்தல் என்பதைத்தான் இன்றைய சிந்தனை சொல்லுகிறது, உறக்க நிலையில் அல்ல. சரி, அப்ப அந்த இடத்தில் மனம் என்ன செய்கிறது? அது ஏதாவது செய்ய வேண்டுமா? அதுக்கு ஏதாவது வேலை இருக்கிறதா என்று கேட்டால், இந்த மனதுக்கு இரண்டு வேலைகள் இருக்கிறது. ஒன்று, இந்த உடல் உயிர் இணைப்புக்கான தேவைகளை பூர்த்தி செய்வது என்பது ஒன்று. அதற்காகத்தான் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது அதிகமாக. இப்பொழுது அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக மனம் எவ்வளவு இயங்குகிறது, அது தேவையற்றதற்கு எவ்வளவு இயங்குகிறது என்று மனிதர்களிடம் நாம் அதை கணக்கீடு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அது மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். தேவையை தேவையின் அளவில் நிறைவு செய்து கொள்வதற்கு இந்த மனம் எவ்வளவு வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டால், அது ஒரு 2% வேலை செய்தால் போதும். 2%? இது ரொம்ப கம்மியா இருக்கே. நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவையை தேவை அளவில் அதை நிறைவு செய்து அதற்காக வேலை செய்துவிட்டு அதன் பிறகு சும்மா இருத்தல் என்ற ஒரு நிலைக்கு இந்த மனம் சுகமாக இருந்து கொண்டிருந்தால், இந்த மனிதனின் தேவைகள் என்று சொல்கிறோமே, அந்த தேவைகள் மிகவும் மினிமம் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிடும். நாம என்ன சொல்றோம்? இன்னைக்கு சாதாரண மனிதனுடைய தேவைகள் என்னென்ன என்று பார்க்கிறோம், எவ்வளவு தேவை என்று பார்க்கிறோம் அல்லவா? இவ்வளவு தேவை அங்கு இருக்காது. எப்ப இந்த மனம் நின்று விட்டால். இப்பொழுது இந்த அதாவது இயற்கை துன்பம் போக்குவதற்கான தேவைகள் இருக்கே, அந்த தேவைகளே பெருகி இருப்பதற்கு காரணம், உண்மையான தேவையே பெருகி இருப்பதற்கு காரணம், இந்த மனம் இயங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது அங்கு அத்துணைக்கும் தேவையான அந்த உடலின் இயக்கத்துக்கு அங்கு உணவு தேவைப்படுகிறது, நீர் தேவைப்படுகிறது. அவ்வளவு இயக்கத்தை இயக்கும் பொழுது தட்பவெப்ப சூழ்நிலையிலிருந்து பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படுகிறது. உடல் கழிவுகளின் உந்து வேகம் அதிகமாகிறது. இது எல்லாமே நாம் அதிகமாக அந்த மனதை இயக்கி உடலை இயக்குவதனால் தேவைகள், உண்மையான தேவைகள் கூடியிருக்கிறது.
இதற்கு மேல் தேவையில்லாததை நாம் எடுத்துக்கொள்வது என்பது அடுத்த நிலை. அதற்கு நாம் இப்பொழுது செல்லவே வேண்டாம். தேவை என்றே எடுத்துக்கொள்வோம். இந்த தேவையே இப்பொழுது நாம் தேவையில்லாததை செய்ததனால் இந்த தேவையே கூடியிருக்கிறது. ஆனால் மனம் சும்மா இருத்தல் என்ற ஒரு நிலையில் தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்து பழகிவிட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்தில் அந்த அளவுக்கான உடல் உழைப்பை மட்டும் கொடுத்து நாம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் தேவைகள் குறைந்து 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 தேவைகள் 3 என்பது மினிமம் லெவலுக்கு வந்துடும். அப்படி வரும்பொழுது 2% நாம் வேலை செய்தாலே போதும், அந்த தேவைகளை நிறைவு செய்து விடலாம். இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலைக்கு வரும் பொழுது நமக்கு எவ்வளவு உறக்கம் தேவைப்படும் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், ஞானிகள் என்ற ஒரு நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் 1 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் இருந்தால் போதுமானது. அப்பொழுதே அங்கு என்ன ஆகிறது? அந்த உடலுக்குள்ளாக ஜீவகாந்தம் முழுமையாக நிரப்பப்பட்டு விடுகிறது. அந்த 1 மணி நேரத்திலேயே நாம் 8 மணி நேரம் உறங்கி எந்த அளவு ஜீவகாந்தத்தை பெருக்கி அதை நாம் பூர்த்தி செய்ய வேண்டுமோ அது அங்க 1 மணி நேரத்தில் நடக்குது. ஏன்? எப்படி? செலவு குறைகிறது. செலவை குறைத்தால் வரவு வர வேண்டியது என்ற ஒரு தேவை குறைந்து விடுகிறது அல்லவா? 1 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கமே போதும் என்ற ஒரு நிலை வருகிறது. அப்ப இப்ப நம்ம என்ன பண்றோம்? அதிகமாக தேவையில்லாமல் இந்த மனதை எதற்கு பயன்படுத்துகிறோம்? இந்த தேவைகளை மீறுவதற்காக பயன்படுத்தி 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 அதற்கு உழைக்கக்கூடிய அந்த உழைப்புக்கு உணவு, அதற்கேற்றாற்போல் உணவு தேவைப்படுகிறது. இதில் இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டும் நம்ம பார்க்கலாம். உடல் உழைப்பால் பொருளீட்டுதல் என்ற ஒன்று, அறிவு நிலையில் பொருளீட்டுதல் என்பது உண்டு. அந்த உடல் உழைப்பால் பொருளீட்டுகிறார்களே அவர்களுக்கு அந்த தேவைகள் கூடும், அதற்கு தகுந்தாற்போல் கூடும். ஆனால் அந்த உடல் உழைப்பால் அந்த உழைப்பை கொடுத்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்த ஒருவர் என்ன செய்கிறார்? ஆழ்ந்த உறக்கத்துக்கு சென்று விடுகிறார்.
அவருக்கு உடலில் இயங்க வேண்டிய இயக்கமெல்லாம் சரியாக இயங்குகிறது. இப்பொழுது இங்கு பிரச்சனை யாருக்கு அதிகம் என்று சொன்னால், அறிவு ரீதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே அவர்கள்தான் உடல் உழைப்பு கிடையாது. அந்த அறிவு ரீதியாக ஜீவகாந்தத்தை விரயம் செய்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள் பாருங்கள், அவர்கள்தான் அந்த உணர்ச்சி நிலையிலேயே அதிகமாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உயிராற்றல் விரயம் அதிகமாகிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் சும்மா இரு என்பது இந்த மனம் என்பதைத்தான் சொல்லுகிறோம். அப்ப எப்பொழுது சும்மா இருக்க முடியும் என்று கேட்டால், ஒரே ஒரு புரிதல் இருந்தால்தான் மனம் சும்மா இருக்க முடியும். இந்த புரிதல் மனதுக்கு வேண்டும். என்ன புரிதல்? தன்னுடைய வேலை என்ன, இந்த உடலுக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு இயற்கையை ரசிக்க வேண்டும். எப்பொழுது? அந்த தேவை முடிந்த பின் இயற்கையை ரசித்தல் என்ற ஒரு நிலைக்கு அது செல்லலாம். அதன் பிறகு அது இயற்கை ரசித்தல் என்பது கூட இயற்கையை உணர்தல் என்பதுதான். அந்த இயற்கையை உணர்ந்த அந்த மனம் இறைவனை உணர வேண்டும். இவ்வளவுதான் அதனுடைய வேலை. ஆக இந்த இயற்கையை ரசிக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கூட இந்த மனம் சும்மா இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். சும்மா இரு, சுகம் பெறு என்று சொல்லுகிறோமே, இயற்கையை ரசிக்கும் போது இது சுகமாகத்தானே இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் மனதுக்கு சுகமாக இருக்கிறதோ என்று பாருங்கள். அந்த மனம் சும்மா இருக்கும்போது எப்பொழுது? அப்ப சும்மா இருத்தல் என்பதை எப்படி எடுத்துக்கொள்வது? தேவைகள் பூர்த்தியான பிறகு அந்த தேவையின் பக்கம் திரும்பாமல் இருந்தாலே அது சும்மா இருத்தல் தான். மனதை தனித்த மனமாக நிறுத்தி அந்த இயற்கையின் உணர்வுகளையும் இறை உணர்வை பெறுதல் என்பது ஒரு நிலை என்று சொன்னாலும், இந்த தேவைகள் மூன்றுக்காக செயல்படுவதை நிறுத்தினாலே மனம் சும்மா இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அதை நிறுத்தினாலே போதும். அப்ப எப்ப நிறுத்த முடியும்? தேவைகள் நிறைவேறிவிட்டது என்ற மனதில் ஒரு நிறைவு என்பது வர வேண்டும். இதை யார் சொல்வது? இந்த உடலே சொல்லுகிறது. தேவை என்பது இந்த தேவைகள் மூன்று இந்த உடலுக்காகத்தானே. அந்த உடல் சொல்லுகிறது, போதும் என்று சொல்லுகிறது. அந்த சொல்லும் பொழுது சரி என்று அந்த மனம் கேட்டால் போதும். இப்ப சும்மா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு உபாயம் என்ன என்று சொன்னால், இந்த உடல் சொல்வதை இந்த மனம் கேட்டால் அது சும்மா இருக்கும்.
ஆனால் இப்பொழுதெல்லாம் இந்த மனம் சொல்வதை உடல் கேட்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக சும்மா இரு சுகம் பெறு என்பது ஒன்றுமல்ல. இந்த உடல் சொல்வதை கேட்டாலே சும்மா இருத்தல். அதையும் தாண்டி அறிவு சொல்வதை கேட்டு சும்மா இருத்தல் என்பது அது இறை உணர்வு நிலை. இந்த உடல் சொல்வதை கேட்டு சும்மா இருக்கும் நிலை என்பது இயற்கையை ரசிக்கும் நிலை. உடல் எனக்கு போதும்ன்றுச்சு, வேற வேலை இல்லை போதும்டான்னு சொல்லுது. அப்ப இந்த மனம் என்னதான் பண்ணும்? இயற்கையை ரசிக்கும். ரசிக்கும் போது சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும். அப்ப அந்த அறிவு நிலையில் நாம் செல்லும் பொழுது இந்த மனம் அந்த இறை உணர்வு என்ற நிலையில் அந்த இயற்கையை ரசித்தல் என்ற நிலையும் தாண்டி தனித்த மனமாக ஆழ்ந்த அமைதிக்குள்ளாக செல்லுகிறது அல்லவா? அங்கு இறை உணர்வு பெறும். இறை உணர்வு என்ற ஒரு நிலை எப்படி அதை நம்ம உணர்கிறது இந்த மனம் என்று சொன்னால் அதை யாரும் சொல்ல முடியாது. அது ஒரு ஆனந்த உணர்வாக இருக்கும், அன்பின் வெளிப்பாடாக இருக்கும். இப்போ இதுதான் சும்மா இருத்தல் என்று. இதற்கு இடையிலே தேவைகள் நிறைவேறினாலும் நம்மால் சும்மா இருப்பதற்கு சற்று காலத்துக்கு முடியாது. என்ன என்று சொன்னால், இந்த கர்ம வினை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை சமன் செய்ய வேண்டுமே. அப்ப அதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? துன்பம் போக்கும் வேலை என்ற ஒன்றை செய்ய வேண்டியதும் இருக்கிறது. அப்ப இந்த தேவைகள் முடிந்தால், தனது தேவை முடிந்த பிறகு பிறருடைய தேவையை பூர்த்தி செய்தல் என்ற அந்த துன்பம் போக்கும் வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது இந்த கர்மவினையின் அழுத்தம் சற்று குறைந்து விட்டால் அதுவும் தேவையில்லை. அப்பொழுதுதான் மனம் முழுமையாக சும்மா இருக்க முடியும். இப்பொழுதெல்லாம் thavam செய்கிறோம், எனக்கு thavam வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்? கர்மவினையினுடைய அழுத்தம் அதிகம் இருந்தால் thavam சரியாக வராது. செய்து கொண்டே இருக்க வேண்டும். அங்கு செயல்களும் மாற்றம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் துன்பம் போக்கும் செயல்களை செய்து கொண்டு செய்யாமல் நான் thavam மட்டும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று யாராவது சொல்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் தவறாக புரிந்து கொள்ளுகிறார்கள். அதெல்லாம் வேண்டாங்க, தவமா பண்ணுங்க, இந்த பயிற்சி பண்ணுங்க, அந்த யோகம் பண்ணுங்க, இந்த யஜ்ஞம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க. நீங்கள் செயல் மாற்றம் செய்து அதை குறைக்காமல் நீங்கள் எது செய்தாலும் உங்களால் தவமே செய்ய முடியாது, தவமே செய்ய முடியாது. அப்ப thavam செய்ய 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 செயல் மாற்றமும் வந்து வந்து அது குறைய குறைய இந்த சும்மா இருத்தல் என்பது நடக்கும். நம்மளை சும்மா இருக்க விடாம இருக்கிறதே எது? இந்த கர்மவினையினுடைய பதிவுகளிலிருந்து வரக்கூடிய எண்ணங்கள் தானே. ஆக இந்த சும்மா இருத்தல் என்பதில் பல நிலைகள் இருக்கிறது. அந்த நிலைகளில் இப்பொழுது சாதாரணமாக நம் இயலாமையினால் சும்மா இருத்தல் என்பது கூடாது. அது சும்மா இருத்தல் அல்ல, அது வஞ்சமாக மாறிவிடும். இன்னொன்று சோம்பேறியாக இருத்தல் என்பது அது அதாவது செய்ய வேண்டிய கர்ம யோகத்துக்கே முரணாக இருக்கக்கூடிய வாழ்க்கையாக மாறிவிடும். அதுவும் தவறாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் சும்மா இரு, சுகம் பெறு என்ற ஒரு சிந்தனை இந்த மனதுக்கு பல கோணங்களில் அதை சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. சும்மா இரு, சுகம் பெறு. வாழ்க வளமுடன்.